நம்ம சாந்து உப்பு போட்டு பெசறனாலே வந்து தண்ணி ஊறும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மீனை வந்து சுத்தமாக வடிகட்டி வச்சுக்கணும்.
மாடு கண்ணு போட்டு 3 நாள் ஆகுது. பாருங்க, கண்ணுக்குட்டி பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. காளைக்கண்ணு தான், மண்ணு சாப்பிடுது, அதனால வந்து வாய்க்கூடு போட்டு வச்சிருக்கிறோம்.
மீன் வறுக்கிறதுக்கு நான் வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதுதான் சேர்த்து நான் அப்பையிலேருந்து வந்து மீன் வறுக்குவேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து உயிர் உள்ள சிலேபி மீன் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறோம். மாமி தான் செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்கங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நான் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். நான் எப்படி வைக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம்.
வாங்க மீனெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வாங்க போய் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். மீனை முள்ளெல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன். இனிமேல் அலசிட்டு தான் குடலெல்லாம் எடுக்கணும்.
ஒரு சிலேபி 3/4 கிலோ இருக்க மாட்டோம் இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க.
ஆமாம்,
எல்லாம் வளர்ப்பு மீனுங்க.
எல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு. இந்த மீனை வந்து துண்டு போட்டு வச்சுருக்கிறோம் வறுக்கிறதுக்கு. இப்போ வந்து குழம்புக்கு வந்து வெங்காயம் வெட்டிக்கலாம். பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுட்டு இப்போ வந்து தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
நான் வந்து மீன் குழம்புக்கு வந்து புளி கரைச்சிட்டு இருக்கிறேன்.
பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாமே வெட்டி வச்சுட்டேன் குழம்புக்கு. இப்போ கடைசியாக பாருங்கள், மாங்காய் வெட்டிக்கிட்டு இருக்கிறேன். குழம்புக்கு ஒட்டு மாங்காய் தான் சூப்பராக இருக்கும்.
மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்த்தோம்னா அதோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
மீன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து குழம்பு தாளிச்சு விட்றாங்க. பார்த்தீங்கன்னா தோவ கொத்துக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். நாங்கள் வந்து வைக்கல்ல அடுப்பு பற்ற வச்சுருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நான் வந்து பழைய மாதிரி வந்து வைக்கல்ல தான் இன்றைக்கி அடுப்பு பற்ற வைக்க போகிறேன்.
எல்லாம் வைக்கல தானே மாமி நெருப்பு வச்சுக்கிட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம், நாங்கள் வைக்கல்ல தான் அடுப்பு பற்ற வைக்குவோம். குடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தோவத்து கூட கத்திரிச்சு கத்திரிச்சு போயிடும். இது நல்லா நல்லா எரியும்.
நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாம் வைக்கல தானே நெல் வைக்குவாங்க.
குழம்பு தாளிக்க சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு வந்து தக்காளியை வந்து புளி தண்ணியோட சேர்த்து கரைச்சிடுவோம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கருங்கல் மாதிரி இருக்குது, கரைச முடியல, ரொம்ப அழுத்தமாக இருக்குது. அதனால கட் பண்ணி வச்சுருக்கிறாங்க மாமி, எண்ணெயிலே வதக்குவோம் அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். காரம் கம்மியாக இருக்கிறதுனால மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். மீன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா மீன் குழம்போட கவிச்சி இல்லாமல் இருக்கும்.
புளி தண்ணியிலே உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கரைசிட்டோம். அது நல்லா அப்படியே வந்து குழம்புல வந்து சேர்த்து நல்லா கரைசிக்கலாம்.
அப்போ உள்ள தக்காளியெல்லாம் 2 நாளைக்கு முன்ன மேலே இருக்காது ஆனந்தி.
ஆமாம், அழுகி போயிடும்.
தக்காளி வந்து நாட்டு தக்காளி 2 நாள் ஒரு நாள் தான் இருக்கும். நாங்கள்லாம் 2 நாளைக்கும் இருக்கோம். அன்னைக்கு அன்னாடு கூட வாங்கிக்குவோம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி மொத்தமாக வாங்க மாட்டோம்.
இப்போ எல்லாம் தக்காளி வந்து கருங்கல் மாதிரி இருக்கு.
இந்த தக்காளியை நாங்கள் அரிஞ்ச இப்படி தான் குழம்பு வச்சதே இல்லை.
எல்லா குழம்புக்கும் கையில் தானே கரைச்சிக்குவாங்க அப்போ எல்லாம்.
எல்லா குழம்புக்குமே வந்து நாங்கள் கையால் தான் கரைக்குவோம். ஆனால் கையை வச்சு கரைக்கிறதுக்குள்ளே நல்லா குழைவாக போயிடும். சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அப்புறம் வெந்தயத்தை சேர்த்து விடுவாங்க மாமி.
போடு, வெந்தயத்தை போட்டு விடு. எல்லாமே வந்து தேவையான பொருளெல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம்.
வெங்காயத்தை வந்து தனியாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா தக்காளி சேர்த்துக்கலாம். சட்டி வந்து நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெயும் நல்லா சூடாக இருக்கிறதுனால மாமி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டாங்க.
தனித்தனியாக சேர்த்துறதும் ஒன்று தான். இது மாதிரி நம்ம சேர்த்து குழம்பு வச்சாலும் நல்லா தான் இருக்கும்.
இந்தாங்க டீயை குடிச்சிருங்க.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து குழம்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் வந்து கரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ வந்து குழம்பு சேர்த்துக்கலாம். இதில் குழம்பு நல்லா கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். மீன் வறுக்கிறதுக்கு நான் வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு இதுதான் சேர்த்து நான் அப்பையிலேருந்து வந்து மீன் வறுக்குவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து மீன் வறுக்க போகிறேன். உப்பு பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கையால் பிசைஞ்சி நல்லா வச்சுட்டு தான் ஒரு 10 நிமிஷம் இருக்கணும் மீன். அப்போ தான் இந்த மிளகா, உப்பு, மஞ்சள் தூள் எல்லாமே வந்து மீனோட சேரும். நல்லா பிசைஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. நம்ம சாந்து உப்பு போட்டு பிசைறனாலே வந்து தண்ணி ஊறும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மீனை வந்து சுத்தமாக வடிகட்டி வச்சுக்கணும். அந்த மாதிரி மீனை கழுவிட்டு வந்து வடிகட்டி வச்சுக்கிட்டா தான் இந்த மாதிரி வந்து மீன் பெசரி வைக்கையில் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி இருக்காது. தண்ணி இல்லாமல் இந்த பாருங்க தண்ணியே ஊறாது. வறுக்கிறதுக்கும் நல்லா மீன் வந்து பொரியும். இந்த மாதிரியே மீனை வந்து நல்லா பெதறி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி ஊறாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து மீனை கழுவிட்டு வந்து தண்ணியில் நல்லா தண்ணியை வடிகட்டி போடணும். அப்போ தான் நம்ம எவ்வளவு சாந்து உப்பு போட்டு நம்ம மீனை பெதறி வச்சாலும் தண்ணி ஊறாது, மீன் பொரிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும்.
குழம்பு கொதிக்குதான்னு திறந்து பார்த்துடலாம். உங்களுக்கு சுட்டுச்சுன்னா இந்த மாதிரி கரண்டியால் தள்ளி விட்டு இப்படி எடுத்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் மீன் போட்டுக்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு ஆடை படந்துட்டு பாருங்க. இப்போ வந்து மாங்காய் அள்ளி போட்டுக்கலாம். ராவி விடணும் குழம்பு.
மாடு கண்ணு போட்டு 3 நாள் ஆகுது. பாருங்க கண்ணுக்குட்டி பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. காளைக்கண்ணு தான், மண்ணு சாப்பிடுது. அதனால வந்து வாய்ப்பு போட்டு வச்சிருக்கிறோம்.
உங்க அம்மாவுக்கு தான் கோவமா வருது.
அவுத்து விட்டாலும் இப்போ மேய போக மாட்டேங்குது. ஏன்னா கண்ணுக்குட்டியை விட்டுட்டு அது போக மாட்டேங்குது. அதனால கொண்டு போய் கட்டி போட்டுருந்தேன். இப்போ ஓட்டிகிட்டு வந்துட்டா குளியாட்டி தண்ணியை காட்டி மாட்டை கட்டிடலாம். வா, தண்ணி குடிக்கலாம்.
இங்கே படுறா, இங்கே இருக்க முற்றத்தை
பாருங்க, மீன் குழம்புக்கு வந்து மாமி வந்து மாங்காவெல்லாம் சேர்த்துட்டாங்க. குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா ஆடை படந்து வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி உள்ள டயத்தில் தான் நம்ம வந்து மீனை சேர்க்கணும். அப்போ தான் குழம்பு தூளோட பச்சை வாசனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும் மீன் குழம்பு.
இந்த அளவுக்கு கொதிச்சாலே மீன் போட்டால் நல்லாயிருக்கும் ஆனந்தி.
கொதிக்கி கம்மியாக கொதிச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து சாந்தோட பச்சை வாசனையெல்லாம் போகாது. மீன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
சட்டியே பத்தலை.
கரெக்டாக இருக்குடா ஹரி. இன்னைக்கு பாதி வீடியோ மேன் வந்து சரத்து, பாதி வந்து ஹரி எடுத்துட்டு இருக்கிறான். மீன் சேர்த்தாச்சு. ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க மீன் குழம்பு பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். இது ஒரு 4 நாளைக்கு சுண்ட வச்சு சாப்பிட்டாலும் குழம்பு வந்து கெட்டு போகாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பெல்லாம். சரி, ஒரு மண்டே பாரு எப்படி இருக்குதுன்னு.
ஒன்று ஒன்றே பெருசாக இருக்கே, 3 மண்டை கிடக்கு.
ஆமாம்,
காய்கறி குழம்பு கூட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட சாப்பிட்றலாம். இந்த மாதிரி மீன் குழம்பு வந்து கெட்டியாக வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம குழம்பு மீதி இருந்தால் கூட சுட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
பார்த்துக்கிறீங்களா? மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டாரான்.
வறுவலுக்கு ரெடியாக தாத்தா.
அடுத்தது வறுவல் ஹரி.
வறுவலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். மீனெல்லாம் வந்து மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு பிதறி வச்சுருக்கிறேன்.
மாங்காயும் போட்டு நல்லா கொதிக்குது பாருங்க. மீன் வந்துட்டு இதுக்கு மேலே வந்து மீன் குழம்பு கொதிச்சிச்சுன்னா மீன் கரைச்சி போயிடும். இதுதான் பதம். இறக்கி வச்சிடணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வந்து மீன் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் ஒரு மீன் போடுறேன் சின்ன பிள்ளை.
முருவலாக இருக்குமா?
நல்லா பொற பொறன்னு இருக்கும் மீன். மொறு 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 மொறுன்னு சாப்பிடலாம். நான் வறுக்கிற மீன்
முருவலாக இருக்குமா?
நல்லா மொறு.
சுண்ணாம்பு போட்டிருக்கோம்ல, அதான் மருவு.
இன்னொருத்தர் வந்துட்டாரு, நம்மளோட கெஸ்ட்டு கோழி.
மீன் நல்லா செவந்துட்டு இப்போ வந்து எடுத்துக்கலாம். ஒரு மீனை முன்னாடி போட்டு பார்த்தேன், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்னு ஒரு மீன் ஃபஸ்ட்டில் போட்டு பார்த்துக்கிறேன். இப்போ வந்து அந்த மீனை எடுத்துக்கலாம்.
நம்ம முருவலாக இருக்கேத்தா.
நல்லா முருவலாக தான் இருக்கும்.
சாப்பிட்டுட்டு சொல்லுத்தா எப்படி இருக்குன்னு.
ஒரு மீன் போட்டு பார்த்தோம், உப்பு காரமெல்லாம் இருக்கான்னு. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இன்னும் ரெண்டு போட்டு.
இது அதிகமாக மசாலா சேர்க்கல, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது 3 தான் சேர்த்து வறுக்கிறாங்க. மீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாம் பொரிச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம். மசாலாவெல்லாம் நல்லா அந்த மீன்லேயே ஒட்டி சூப்பராக பொரிஞ்சிருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் நாங்கள் எந்த ஒரு கார்ன்ஃப்ளோரு எதுவுமே சேர்க்கல, மைதாவெல்லாம் எதுவுமே சேர்க்கல. வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது 3 தான் சேர்த்து போட்டு வறுத்துருக்குறாங்க மாமி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள் மீன். சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீனெல்லாம் எதுவுமே கரையாமல் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாமியோட கைப்பக்குவத்தில் வச்சுருக்குறாங்க பாருங்கள். மீன் பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்க்குறாங்களா, அதை விட இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கள.
இல்லை இல்லை, அதெல்லாம் இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்க்குவாங்க.
ம்
இந்த என்னமோ மீன் கரையிறதுக்கு என்னமோ காலிஃப்ளவர் மாவுல அதெல்லாம் போடுவாங்க.
ஆமாம்.
அதெல்லாம் நான் போட்டதில்லை, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த மாதிரி போட்டு செஞ்சதில்லை. கறி குழம்புக்கு தான் வந்து இஞ்சி பூண்டு வைப்பேன்.
மாமி
இதுக்கெல்லாம் வந்து மீனுக்கு சேர்க்குறதெல்லாம் தெரியாது. நான் இப்போ வந்து நாங்கள் எப்படி செய்வேன்னு முன்ன ஃபஸ்ட்டில் அதே மாதிரி தான் இப்போ செஞ்சுருக்கிறேன்.
சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மசாலாவெல்லாம் நிறைய சேர்த்து மீன் வந்து நம்ம பொரிச்சு எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த மசாலாவே ஒரு காவாசி வந்துடும். மீனும் உள்ள பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அந்த மொறுமொறுப்பெல்லாம் கிடைக்காது. இதில் வந்து அதிகமாக மசாலா சேர்க்காததுனால மீன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா செம்மையாக இருக்கும்.
அன்னைக்கு மாமியோட கைப்பக்குவத்தில் மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சுருக்கிறாங்க. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
எங்கள் ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.